நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி? பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். இஃதோர் அற்புதமான தேசம், வெள்ளி பனிமலை, நீல திரைக்கடல், இன்னர் நீர்க்கங்கை, பொதிகை மலை சாரல். எனது தந்தை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பத்தாம் வகுப்பில் படிக்கும் பொழுது இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி என்கிற தலைப்பில் பள்ளியில் நடந்த பேச்சு போட்டியில் பேசினாராம். இப்பொழுது நான் பத்தாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நானும் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். நாடு விடுதலை பெற்ற இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளாகவே நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி என்று. ஏன் வல்லரசு நாடாக மாறவில்லை? உலகமே கிராமமாகி வரும் சூழலில் நாம் சாதியின் முன்பு மண்டியிட்டு கிடக்கின்றோமே. சாதி என்ற ஒன்றே ஒன்று மட்டும் இந்தியாவிலிருந்து வேருடன் பிடுங்கி எறியப்பட்டால்தான் இந்தியா வல்லரசாக மாறும். நீங்கள் இந்த குளத்துக்கு விடுதலை வேண்டும் என்கிறீர்கள். இந்த குளத்தில் எங்கள் மக்கள் குளிக்க முடியாது. நீங்கள் இந்த கிணற்றுக்கு விடுதலை வேண்டும் என்கிறீர்கள். இந்த கிணற்று நீரை எம் மக்கள் உயிர் போகும் போது கூட தாகத்துக்கு அருந்த முடியாது. நீங்கள் இந்த சாலைக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கிறீர்கள். எங்கள் மக்களின் பிணங்கள் கூட இந்த சாலை வழியாக போக முடியாது. முதலில் எங்களுக்கு சமூக விடுதலை கிடைக்கட்டும். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்னர் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன இந்த வாக்கியங்கள் இன்னமும் அதன் அர்த்தம் இழக்காமலே இருக்கிறது நம் தேசத்தில். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்கிற தத்துவம் கூட தோற்று போனது சாதியிடம் மட்டும்தான். பள்ளியில், வீட்டில், விசேஷங்களில், அலுவலகங்களில், தோழமையில், சுடுகாட்டில், இப்படி ஜனனம் முதல் மரணம் வரை நம் நாட்டை துரத்துகிறது சாதி. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று சமத்துவம் பேசுகிறது வள்ளுவம். உன் பிறப்பே அவமானகரமானது, நீ வாழ தகுதியற்றவன் என்கிறது இந்தியாவில் சாதியம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வாயிலாக பெறப்பட்ட தகவல்களின்படி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கிராமங்களில் இன்றைக்கும் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது. தீண்டாமை சுவர், இரட்டை குவளை, பொது வீதியில் தாழ்த்தப்பட்டவர்களை அனுமதிக்காமல் இருத்தல், அவர்களின் பிணங்களை கூட பொது சுடுகாட்டில் புதைக்க விடாமல் தடுத்தல், பட்டியலினத்தவர் சமைத்த உணவை உண்ண மறுத்தல், பட்டியலினத்தவர் ஊராட்சி மன்ற தலைவர்களே ஆனால் கூட அவர்களை தரையில் அமர வைத்தல், பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலத்தை கலத்தல் என்று அவர்களின் சுயமரியாதையில் அணுகுண்டெறிந்து இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கின்றோம். நல்லாட்சி நடக்கிற அமைதி பூங்காவான செம்மொழி தழைக்கிற தொழில் வளம் மிக்க நீர் வளம் மிக்க கற்றறிந்த சான்றோரால் ஆளுகிற, பல் தமிழாய்வு அறிஞர்கள் வாழ்கிற, பெரியாரியம் அம்பேத்கரியம் மார்க்சியம் பேசுகிற தமிழ்நாட்டின் நிலைமை இதுவெனில் மற்ற மாநிலங்களின் நிலைமை எப்படி இருக்கும்? வல்லரசாக வளர்ந்துள்ள நாடுகளில் ஒரு குடிமகன் தான் விரும்பிய உணவை உண்ண முடியும். ஆனால் வல்லரசாக வளர்ந்து கொண்டிருப்பதாக வார்த்தை பந்தல் போடப்படும் நமது மண்ணில் தனக்கு பிடித்த உணவை உண்டார்கள் என்பதற்காக இருபத்தி எட்டு பேரை கொன்றிருக்கிறார்கள். நூத்தி இருபத்தி நான்கு பேரை அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தியிருக்கிறார்கள் என ராய்டர்ஸ் அறிக்கை கூறுகிறது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தரவுகளின்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இந்தியா முழுவதும் இருநூற்று மூன்று ஆணவ படுகொலைகள் நடந்துள்ளன. செருப்பு தைக்கிற குடியில் பிறந்தாலும் நாட்டின் ஜனாதிபதியாக வல்லரசு நாடான அமெரிக்காவில் பிறந்த ஆபிரகாம் லிங்கனால் முடியும். இங்கே செருப்பு தைக்கிற குடியில் பிறந்த ஒரு குழந்தை காலில் செருப்பு கூட போட முடியாது. அதனால் தான் சாதி ஒழிந்தால் இந்தியா வல்லரசாக மாறும் என்று கூறுகின்றேன். தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனித தன்மையற்ற செயல் என பாட புத்தகங்களில் எழுதி வைத்து விட்டும் அவர் காலை வழிபாட்டு கூடங்களில் மாணவர்களை கூறு செய்து விட்டால் மட்டும் தீண்டாமை ஒழிந்து விடுமா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடியில் இன்றைக்கும் சாதி பாகுபாடு இருக்கிறது. நமது தேசத்தின் முதுகெலும்பாக இருக்கும் நன்செய் புன்செய் நிலங்களிலெல்லாம் சாதியே விதைக்கப்பட்டிருக்கிறதே. ஒருவன் பல்லக்கில் ஒய்யாரமாக உட்கார்ந்தும் ஒரு கூட்டம் அவனை காடு மலை பள்ளத்தாக்குகளில் தூக்கி சுமந்தும் கொண்டிருக்கிறதே. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கிராமத்துக்கு அருகேயும் இன்னொரு கிராமம் ஆண்டாண்டு காலமாக அவமானத்தில் உறைந்து கிடக்கிறது. பிறகு எப்படி இந்தியா வல்லரசாக மாறும்? சரி, மதம் மாறி சென்றால் சாதி இல்லாமல் போய்விடும் என்று பார்த்தால் அங்கேயும் கிறிஸ்துவ நாடார், கிறிஸ்துவ முதலியார், கிறிஸ்துவ உடையார் என்று தன் கூரிய பற்களை காட்டுகிறதே சாதி. நமது நாட்டுக்காக உழைத்த காமராசரை நாடார் என்றும், பெரியாரை நாயக்கர் என்றும், வ உ சிதம்பரனாரை பிள்ளை என்றும், பாரதிதாசனை முதலியார் என்றும் அவமானப்படுத்தி விட்டீர்களே. குடி பெருமை பேசுகிற எல்லாரும் வெள்ளைக்காரர்களிடமும் பிரெஞ்சுக்காரர்களிடமும் போர்ச்சுகீசியரிடமும் ராஜ மரியாதை தந்து அவர்களிடம் கை கட்டி சேவகம் பார்த்தவர்கள் தான். ஆனால் அதே ஊரில் பிறந்து வளர்ந்து உழைக்கிறவனை கோவில் கதவிற்கு வெளியே நிற்க வேண்டும் என்று தடுத்து தடுத்து நிறுத்துகிறீர்கள். அணுகுண்டுகள் வெடித்தீர்கள், ஏவுகணைகள் கண்டம் விட்டு கண்டம் பாய தயாராக வைத்துள்ளீர்கள், சந்திராயன் அனுப்பினீர்கள், பாலங்கள் கட்டினீர்கள், எண்ணற்ற வகைகளில் முன்னேறியுள்ளீர்கள். மறுப்பதற்கு இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வரும் பட்டியலின மக்களின் பாதுகாப்பு குறித்த உங்கள் அக்கறை என்ன? பொறுப்பு என்ன? பொருளாதார அறிஞர் ஜெயரஞ்சன் ஐயா அவர்கள் சாதியால் தான் இந்தியாவின் வளர்ச்சி சரிந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார். நமது நாட்டில் எந்த சாதியினரையும் காணக்கூடாது. சாதியின் பெயரை கூட காதில் கேட்கக்கூடாது. எங்கு பார்த்தாலும் மனிதர்கள் மனிதர்கள் என்று முழங்க வேண்டும். இதுவே நம் லட்சியம் என்றார் பகுத்தறிவு பகல்வன் எங்கள் ஐயா தந்தை பெரியார். இதுவே அண்ணல் அம்பேத்கரின் லட்சியமும். இந்த மகத்தான லட்சியத்தை நாம் எப்போது அடைகிறோமோ அப்பொழுது இந்தியா நிச்சயம் மிக பெரும் வல்லரசாக மாறும். விவேகம் என்னும் வெள்ளி முளைத்து சாதி மதம் என்னும் சனி தொலைந்தால்தான் சமத்துவம் என்னும் ஞாயிறு பிறக்கும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர். தயவு செய்து யாரும் சாதி பார்க்காதீர்கள்.
இந்த பாரதியை போன்று உங்கள் பள்ளி குழந்தையோ அல்லது உங்கள் குழந்தையோ பேச்சில் முழக்கமிட்டால் அதை அழகான தெளிவான வீடியோவாக எடுத்து வாலு டிவியின் தொடர்பு எண்ணான nine six triple zero four five two nine five என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். உங்கள் குழந்தைகளின் பேச்சு திறனை உலகறியச் செய்ய காத்திருக்கிறது உங்கள் அபிமான வாலு டிவி.